வராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ தங்கத்தில் தாலி போட்டுக்கலாமா, மஞ்சள் கிழங்கு கட்டி போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஓம் நம சிவாய.
இப்போ பொதுவாக மஞ்சள் அப்படின்னா என்னென்னா, பெரும்பாலும் முகத்துக்கு பூசுகிற மஞ்சள் தான் மஞ்சள். அதுவே விரலி மஞ்சள்னு இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது. நாம் பெரும்பாலும் தாலிகளுக்கு பயன்படுத்துகிறது கஸ்தூரி மஞ்சளை தான் பயன்படுத்துவோம். விரலி மஞ்சளை பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டோம். வேறு வழி இல்லைன்னா விரலி மஞ்சளை பயன்படுத்துவோம். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த மஞ்சத்தாலி சிறந்ததா தங்கத்தாலி சிறந்ததா அப்படின்னு சொல்லி ஒரு சில வாக்குவாதங்கள் நமக்குள்ளே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, மஞ்சள் கயிறில் நாம் ஒரு கஸ்தூரி மஞ்சளை கட்டி அந்த பெரும்பாலும் விரலி மஞ்சளும் நிறையா பேர் கட்டுறாங்க. இன்றைக்கி தங்கம் விற்கிற விலை பார்த்திங்கன்னா 70,000க்கு மேலே போயிடுச்சு. கிட்டத்தட்ட 80,000 இருந்தால் தான் ஒரு பவுனே வாங்க முடியும். அப்படி இருக்கிற காலகட்டங்களில் நம்ம தங்க தாலியை நாம் எங்கே போய் வாங்குறது? ஒரு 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 கிராமுக்கு குறைஞ்சி நம்ம வாங்க முடியாது. இப்போ ஒரு அரை பவுன் வாங்கினாலே கிட்டத்தட்ட 40,000 ரூபா வேணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தங்கத்தில் நம்ம தாலி போட முடியலை, வேறு என்ன செய்யலாம்? இதுக்காக வேறு ஏதாவது பித்தளையில் போட்டுக்கலாமா, செம்பில் போட்டுக்கலாமா, இல்லை ஐம்பொன்னில் போட்டுக்கலாமா அப்படின்னு எல்லா பேருக்கும் காலப்போக்கில் உணர ஆரம்பிப்பீங்க. என்ன செய்கிறது, அப்படியாவது ஏதாவது போட்டுக்குவோம், தங்கத்தில் செஞ்சால் தானா அப்படின்னு நினைப்பீங்க. பொதுவாக தாலின்னா ரெண்டே விஷயந்தான். ஒன்று தங்கத்தில் போடணும், அப்படி முடியாதவங்க மஞ்சள் கிழங்குல போட்டுக்கணும். இதை தவிர மேக்சிமம் விரலி மஞ்சள் உடையக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் மேக்சிமம் விரலி மஞ்சள் தாலி போடக்கூடாது, கஸ்தூரி மஞ்சள் தாலி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம கேள்விக்கு வந்துடுவோம். தங்கத்தாலி நல்லதா, மஞ்சள் கிழங்கு வச்சு கட்டுறது நல்லதா அப்படின்னும்போது, எந்த தாலியாக இருந்தாலும் நீங்கள் தங்கத்தில் கழுத்து நிறையா 100 பவுனுக்கே செயின் போட்டீங்கனாலும் அந்த தாலி கோர்க்கிறது மஞ்சள் நூலில் மட்டும்தான் கோர்த்து போடணும். அப்போ நீங்கள் எத்தனை பவுன் நகை கழுத்தில் போடுறீங்கிறது முக்கியம் இல்லை. அதில் இந்த இவ்வளவு நீளமாவது நீங்கள் மஞ்சள் நூலில் கோர்த்து அந்த தாலியை போட்டால் தான் அதுக்கு பலன் அதிகம். அப்போ மஞ்சள் நூலால் போடக்கூடிய தாலியே சிறந்தது. அதுவே மஞ்சக்கிழங்கா நீங்கள் போடணுன்னா வசதி இல்லாதவங்க மஞ்சக்கிழங்க, அதுவும் கஸ்தூரி மஞ்சள் கிழங்க போடுங்க.
விரலி மஞ்சளை போடாதீங்க. விரலி மஞ்சள் உடையக்கூடிய தன்மை உள்ளது. அது நம்ம போடும்போது மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் விரலி மஞ்சளை பயன்படுத்தாதீங்க. இந்த கஸ்தூரி மஞ்சளும் ஒரு கிருமி நாசினி தான். அதே போல் இந்த கஸ்தூரி மஞ்சளை தான் நம்ம முகத்துக்கு பூசக்கூடிய மஞ்சள் பவுடராக நம்ம பயன்படுத்துகிறோம். அதுவும் ரொம்ப சிறப்பான பலன்தான். அப்படிங்கும்போது இந்த நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அதில் கஸ்தூரி மஞ்சள் கிழங்குலையும் வாசம் செய்வாள், தங்கத்தால் செய்த தாலியிலும் வாசம் செய்வாள். பித்தளையில் செஞ்சதில் இல்லை, அதுவே செம்பில் செஞ்சதில் இல்லை, ஐம்பொன்னில் செஞ்சுருந்தா கூட அதில் கொஞ்சோண்டு தங்கம் சேர்ந்துருக்கிறதுனால அதை நாம் பயன்படுத்தலாம். அப்போ வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்க பஞ்சலோகத்தில் செய்த தாலியை போட்டுக்கலாம், மஞ்சக்கிழங்குல போட்டுக்கலாம். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க எத்தனை பவுனில் நீங்கள் தாலி செஞ்சாலும் மஞ்சள் நூலில் கோர்த்து தான் அதை போடணும். குறிப்பிட்ட நாட்களில் இப்போ சித்திரை மாதத்தில் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் வைப்பாங்க. அதே மாதிரி பங்குனி மாதத்தில் சிவன் பார்வதி திருமணம், ராமர் சீதா திருமணம், முருகன் தேவயானை திருமணம்லாம் அந்த பங்குனி உத்தரத்தில் நடந்துச்சு. அப்படி அவங்க திருமணம் நடக்கிற காலங்களில் நம்ம கோயில்கள்லையோ வீட்லேயோ அவங்கள நினச்சி அந்த மஞ்சள் கயத்தை அவுத்துட்டு புது மஞ்சளை கோர்த்து நம்மளுடைய தாலி செயினோட சேர்த்து கோர்த்து போட்டுக்கலாம். அப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மஞ்சள் கிழங்கு நல்லதா, தங்கத்தில் செய்கிற தாலி நல்லதான்னா ரெண்டுலேயுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறா. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் தங்கத்திலேயே போட்டாலும் அதை மஞ்சள் கயத்தில் தான் போடணும். இதுவே மஞ்சள் கிழங்கையே நீங்கள் தாலியாக எடுத்துக்கிட்டாலும் அதையும் மஞ்சள் கயத்தில் தான் நீங்கள் போடணும். அப்போ இதுக்கு முக்கியத்துவம் எங்கே இருக்குது? மஞ்சள் கயிற்றுக்குள்ளே இருக்குது. மஞ்சள் கயத்தில் நீங்கள் தாலி செஞ்சு தாராளமாக போட்டுக்குங்க. நீங்களும் வளமாக இருங்க, மற்றவங்களும் வளமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுங்க. நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.